இறையேசுவின் அன்புக்கு மிகவும் நெருக்கமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் இறை மக்களை, நம்முடைய கடவுள் நம்பிக்கைக்குரிய கடவுள், நம்முடைய கடவுள் நம்பத்தக்க கடவுள். இதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 13வது வசனம் அழகா சொல்கிறது, நம்முடைய கடவுளை நான் நம்ப வேண்டும், அவர் நம்பிக்கைக்குரியவர், நம்புவதற்குரியவர். He is a faithful God forever. எப்பொழுதும் அவர் நம்பிக்கைக்குரியவர். அவர் எப்படிப்பட்ட கடவுள் அந்த வசனம் சொல்லுகிறது. உன் வாழ்க்கையில சோதனை வருதா? உன் வாழ்க்கையில எதிர்மறை வருதா? உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் ஒன்று சூழ்ந்து நிற்குதா? நீ அவரை நம்பு. ஏன்னா அவர் நம்பிக்கைக்குரிய கடவுள். நம்பிக்கைக்குரிய கடவுள்னா என்னது? நம்பத்தக்கக்குரிய கடவுள்னா என்னது? உன்னை எந்த பிரச்சனையிலிருந்தும், எப்படிப்பட்ட படுகொலியிலிருந்தும், எப்படிப்பட்ட சோதனையிலிருந்தும் உன்னை விடுதலை செய்யக்கூடிய கடவுள், உன்னை விடுவிக்க வல்ல கடவுள் நம்முடைய கடவுள். இதை நாம் உணர வேண்டும். அதனால நம்முடைய கடவுள் நம்பிக்கைக்குரியவர், நம்பத்தக்கக்குரியவர். அவரை எல்லா நேரமும் நம்பி வாழ்வோம், அவரை நம்புவோம், அவர் நம்மை விடுவிப்பார். சோதனைக்கு மேல நம்மளால தாங்க முடியாத சோதனையை அவர் தரக்கூடிய கடவுள் அல்ல நம்முடைய கடவுள், நம்பத்தக்க கடவுள் என்பதை உணர்ந்து நாம் வாழுவோம். ஆண்டவரை எல்லாரும் நம்புவோம். God bless you.